இன்னைக்கு எல்லாருமே வந்து டிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் ஒரு சண்டை ஸ்டேட்டுக்கும் ஒன்றியத்துக்கும் ஒரு சண்டை அப்படின்னு பார்க்குறோம் டெஃபினட்டாக இல்லை இது உள்ளார்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நடக்கிறது ஒரு கருத்தியல் மோதல் இங்கே ஆரியத்துக்கும் திராவிடத்துக்குமான போர் நடந்துட்டுருக்கு ஆரியம் சொல்லிச்சு ஆரியம் சொல்லிச்சு பெண்கள்னா கடவுள் பெண்கள்னா நிலா பெண்கள்னா பொக்கிஷமாக வீட்டுக்குள்ளே பத்திரமாக இருக்கணும் பெண்கள்னா ஏறு எடுத்து பார்க்கக்கூடாது செவத்துக்கு பின்னாடி இருந்து வெளியிலே வரக்கூடாது நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கணும் ஏன்னா நீங்கள் மகாலக்ஷ்மி நீங்கள் அம்மா நீங்கள் மா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போட்டு வச்சாங்க படிப்பு அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கக்கூடாது ஒன்று அது படித்தா உங்களுக்கு ரொம்ப தப்பான விஷயம் தப்பான வாழ்க்கையை நோக்கி போவீங்கன்ற மாதிரி ஒரு பகட்டான விஷயமா சொல்லி பெண்களை வீட்டுக்குள்ளே பூட்டி வச்சாங்க இங்கே ஒரு கிழவர் என்ன பண்ணார் அவர் தடியால் எல்லார் மண்டையும் அடித்து பெண்கள் படிக்கிறதுக்கு வெளியில் வரணும் வீட்டுல அடுப்புற பெண்களுக்கு படிப்பதுக்கு சொன்னவங்க வாயெல்லாம் உடைச்சு அவங்களெல்லாம் எல்லாம் வெளியில கூட்டுவாங்கன்னு படிக்க வச்சதுனால மட்டும்தான் இன்னைக்கு தமிழ்நாடு மத்த எல்லா ஸ்டேட்டையும் விட முன்னோடி மாநிலமா இருக்கிறதுக்கு காரணம் பாரத் மாதா டிஜே சகோதரி பத்ம பிரியா ஒரு இடத்துல என்னமோ ஆரியர்களாம் திராவிடர்களாம் ஆரியர்களா இருக்கிற இடத்துல வந்து பெண்களுக்கு பெண்களை படிக்க சொல்லியிருக்காங்களாம் பெண்களை மகாலட்சுமிய மட்டும் பார்ப்பாங்களாம் பெண்களுக்கு எந்த பதவியும் கொடுக்க மாட்டாங்களாம் ஆனா திராவிட மாடல் ஆட்சியில அந்த திராவிடர்களில் பெண்களை மதிக்கிறாங்களாம் அதுல ஒரு கிழவர் இருந்தாரா அவர் மண்டியில் தட்டி பெண்கள் படிக்கணும்னு சொன்னாராம் இப்படி என்னென்ன இல்லாமோ வாய்க்கு முந்தது சொல்றாங்க இப்போ திராவிட மாடல் ஆட்சியில நான் சொல்றேன் பெண்களுக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுத்தாங்க பெண்கள் எப்படி நடத்தப்பட்டாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு உதாரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல மரியாதைக்குரிய ஜெயலலிதா அம்மையார் பிப்ரவரி மாதம் சட்டசபையில் அவங்களுக்கு நடந்த அவமானத்தை திமுக ஆட்சியில்தான் அந்த நடந்துச்சு அந்த நேரத்தில் பெண்ணுக்கு நடந்த அவமானம் அந்த பெண்மணிக்கு நடந்த அவமானத்தை வச்சே கண்டுபிடிச்சலாம் திராவிட மாடல் ஆட்சியில் பெண்களுக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுத்தாங்க அப்படிங்கிறத இன்னொன்று வந்து திமுக கூட்டத்தில் வந்து பெண் காவலர்களுக்கு கூட பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமை இருந்தது இதுதான் திராவிட மாடல் ஆட்சி இதுதான் இந்த திராவிடர்கள் திராவிட திராவிடர்கேரில் இருக்கிற அந்த இதில் வந்து பெண்களுக்கு கொடுக்கப்படுற மரியாதை என்னமோ ஆரியர்கள் அப்படின்னு சொன்னாங்க ஆரியர்கள் அப்படிங்கிற இடத்துல எந்த அளவுக்கு பெண்கள் மரியாதை நடத்தப்பட்டாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் பழங்குடியின வகுப்பை சார்ந்த மரியாதைக்குரிய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் குடியரசுத் தலைவராக இருக்காங்க அந்த இடத்துல பெண்களுக்கு எந்த அளவுக்கு ஆரியர்கள் நீங்க சொன்ன ஆரியர்கள் மரியாதை மரியாதைப்படுத்திருக்காங்க தெரிஞ்சுக்கோங்க மிக மிக பெரிய பெரிய நாட்டோட நாட்டின் நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு தான் அவங்க எவ்வளவு பெரிய பொறுப்பில் இருக்கு எவ்வளவு பெரிய பொறுப்பில் இருந்து அந்த பொறுப்பு அலங்கரிச்சிட்டு இருக்காங்க புரிஞ்சுக்கலாம் இது வந்து சோறு சாப்பிட்றவங்களுக்கு பத்மபிரியா மாதிரியான ஆட்களுக்கு இது புரிய வாய்ப்பே இல்லை செய்கின்ற